Sindhu Bhairavi today episode கோவிலில் போயிட்டு சிந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சிவா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கடைசி என்னை பார்க்க போகிறது இன்னைக்காக தான் இருக்கும் போலன்றாங்க. நீ என்னை விட்டு பிரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் உனக்கான லைஃப்பை நீ சந்தோஷமாக வாழ டாக்டர் அப்படின்ட்டு மனசில் இருக்கிற எல்லா விஷயங்களுமே சிந்து சிவா கிட்ட பேசிட்டு, சரி டாக்டரே புதுசாக ஒரு வாழ்க்கை ஆரம்பி, ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சிந்து போயிடுறாங்க. அப்போ சிவா சிந்து பேசிட்டு போன எல்லா விஷயங்களையுமே நினச்சி ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அவ மனசுல இருந்து எந்த அளவுக்கு ஒரு கவலையை அவ சொல்லிட்டு போயிருக்கா அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சிவா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சிவாவுமே. அதுக்கப்புறமா பஞ்சாயத்து கூப்பிட்டு இருப்பாங்க. அந்த பஞ்சாயத்துக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. அப்புறமா சிந்துவோடைய ஃபேமிலிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சிவா கண்டிப்பா வந்து சிந்து எந்த தப்பு பண்ணிருக்க மாட்டா, நீ தானே அதை பண்ண, இங்க பாரியா நீ கடைசியில வந்து வேற எதுவும் சொல்லி மாத்தி பேசுறாதியா அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. சிவா ரொம்ப எமோஷ்னலா ஃபீல் பண்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சிந்துவோடைய ஃபேமிலி எல்லாம் வராங்க. சிவாவுமே ரொம்ப ஏக்கத்தோட அதை பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து நம்ம சினேகாவுமே இருப்பாங்க. பஞ்சாயத்து தலைவருமே வராங்க. சொல்லுமா சினேகா என்ன விஷயம் அப்படின்றாங்க. அப்ப சினேகா நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. நானும் சிவாவும் மூணு வருஷமா காதலிச்சோம். அதுக்கப்புறமா வந்து அந்த கல்யாணம் எப்படி நடந்தது, அதுல சிந்து என்னென்ன ஃப்ராட் வேலைகள் பண்ணாங்களோ எல்லாமே அந்த பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்றாங்க. கேட்டு எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. சார் இது மாதிரி பிளான் பண்ணி அவங்க அவங்களுடைய கார் டிக்கில போய் ஒளிஞ்சுக்கிட்டா. அப்புறமா போகும்போது அங்க செக் போஸ்ட்ல வந்து போலீஸ் பார்த்துட்டாங்க. அவ கழுத்துல தாலி இருந்துச்சு, தனக்கு தானே அவளே தாலி கட்டிட்டு சிவா தான் கட்டினாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா. ஆனா சிவா அந்த தாலியை கட்டல. அதனால வந்து மாத்தி மாத்தி பிரச்சனை நடந்து உண்மையாவே கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்ட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அப்படி என்னுடைய கல்யாணம் படிக்கணும்னு நினைச்ச சிவா இப்போ என்னை விட்டு போயிட்டான், எனக்கு சிவாக்கும் கல்யாணம் நடக்கணும், சிந்து தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ட்டு எல்லா விஷயங்களுமே புரிய வைக்கிறாங்க. அப்போ ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க. மகா இருந்துட்டு இன்னைக்கு கண்டிப்பாக நாங்கள் நினைச்சது நடக்க போகுதுக்கா, நீ சிந்து இந்த அளவுக்கு நம்பணுமேன்னு சொல்லிட்டு நீ ஏமாற போறக்கா அப்படின்ட்டு மகா எல்லா விஷயத்தையும் நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அக்கா ஸ்னேகா வேற லெவலில் போட்டு பேசுறாக்கா, கண்டிப்பாக நம்ம நினைச்சது நடக்கணுவாங்க. பைரவி இருந்துட்டு இங்க பாரு ஸ்னேகா தேவையில்லாத பண்ணிட்டு இருக்க, ஒவ்வொரு முறையும் நீ பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, ஒவ்வொரு முறையும் நான் ஏதோ பிரச்சனை பண்ணி இருக்கிற விஷயத்த தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. ஏன் இல்லைன்னு சிவாவை சொல்ல சொல்லுங்க. இங்க பாருங்க சிவா வந்து கண்டிப்பா உண்மையை சொல்ல சொல்லுங்க. ஏன்னா சிவாக்கு கண்டிப்பா தெரியும் சிந்து என்னென்ன ஃப்ராட் வேலை பண்ணான்ட்டு. சிவா சொல்லாத நிற்கிறாருன்னா காரணம் சிந்து பண்ண எல்லாமே ஃப்ராட் வேலைன்றது அவனுக்கு தெரிஞ்சிருக்குன்றாங்க. அன்னபூரணி அம்மா ஒரு வாக்கு கொடுத்துருக்காங்க, எல்லாத்துக்கும் காரணம் சிந்து தான், சிந்து தப்பு பண்ணிட்டா அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா சிந்துவை விட்டு பிரிஞ்சு போயிட்டு கண்டிப்பா உனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துருக்காங்க. அதே சிந்து தப்பு பண்ணியிருந்தால சிவாவுடைய லைஃபை விட்டு போயிட்டாலன்னா என்ன வந்து சிவாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பஞ்சாயத்துல இருக்கிற நீங்க அதை பொறுப்பை ஏற்றுக்கணுன்றாங்க. கவலைப்படாதம்மா, கண்டிப்பா வந்து இந்த விஷயம் தெரிய வந்துச்சுன்னா நான் உனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு வாக்கு கொடுக்குறாங்க.
ஆதாரம் என்கிட்ட இருக்கு, ஆதாரத்தோட தான் இவ்வளோ பேசிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்காதுன்ட்டு மாறி மாறி சிந்துவுடைய அப்பா அவங்க ஃபேமிலி எல்லாம் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஆதாரத்தோட வந்திருக்கேன், இன்னைக்கு கண்டிப்பாக ஆதாரத்தில் சிந்து தான் தப்பு பண்ணான்றதை நிரூபிப்பேன். அப்போ சிவாக்கு எனக்கும் கல்யாணம் நடந்தே தீரணும். ஏன்னா மூணு வருஷமா நான் சிவாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சிவா சிந்து கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ அவங்க பெரியம்மாவுக்காக தான் ஒரு கட்டாய கல்யாணம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.